ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் ஹஸ்பண்ட் திடீர்னு ஈவினிங் ஃபோன் பண்ணிவிட்டு கிளம்பிடு அப்படின்னு சொன்னாங்க. எங்கடா கூட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா பொருட்காட்சிக்கு தான் கூட்டு வந்திருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு நாள் பிளான் பண்ணி கிளம்பிலாம் ரெடி ஆகியிருந்தோம். ஆனால் அது வந்து போக முடியாமல் ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி கூப்பிட்டு வந்தாங்க. டிக்கெட் எடுக்க போனாங்க. என் பையனும் நானும் போய் எடுக்க போகிறேன்ட்டு அவனும் போயிட்டான். அப்புறம் எங்களை விட்டுட்டு அவங்க கொஞ்சம் சின்ன வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் 3 பேர் தான் வந்தோம். நான், அக்கா பையன், என் பையன், அப்புறம் ஹஸ்பண்ட், 4 பேர் தான் வந்தோம். இந்த எல்லாம் நல்ல லைட் செட்டிங்லாம் சூப்பராக போட்டு ஈவினிங் டைமில் நிறையவே குட்டி பசங்க தான் வந்திருந்தாங்க. நம்ம என்றைக்கு இதெல்லாம் நேரில் போய் பார்க்க, தாஜ்மஹாலுக்கெலாம் போகிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதனால தான் சரி இப்படியாவது வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் என் பையன் அங்கே ஒரு பொம்மை இருந்துச்சு. அந்த பொம்மைக்கு போய் கை கொடுத்துட்டு அதுகிட்ட பேசிகிட்டு இருந்தான். அப்புறம் அதுகிட்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருந்தோம். எல்லாமே அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க கூட்டம். நீங்கள் பக்கத்தில் எங்கேயும் தூரமாக எங்கேயும் போக முடியலன்னா பக்கத்தில் இங்கே குழந்தைங்கள கூட்டு வாங்க. இங்கே நிறைய இருக்குது. விளாடுறதுக்கு தேவையான நிறைய இருக்குது. எல்லாமே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. தாஜ்மஹால் தான் வேறு லெவல். நல்லா உள்ள லைட் செட்டிங்லாம் போட்டு அழகாக இருந்தது பார்க்கவே. யார் ஜாலியாக இருக்காங்களோ இல்லையோ, எங்கள் அக்கா பையன் நல்லா ஜாலியாக இருந்தான். நல்லா சுற்றி சுற்றி விளாண்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் நல்லா சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நானும் என் பையனும் அந்த ஆப்போசிட்டில் மொபைல் வந்து வீடியோ எடுப்பாங்கள்ல, அந்த இது பார்த்துட்டு இருந்தோம். நாங்களும் எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் இவன் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் கேம் விளாட்றதுக்குள்ளே வந்தாச்சு. அதில் நல்லா ஸ்னோ வேர்ல்டு, பேய் வீடு அதான் போட்டிருந்தாங்க. அப்புறம் என் பையனுக்கு கார்னால் போதும், அதான் அங்கே நின்றுட்டு போகணும் போகணுன்னு நின்று அழுதுகிட்டே இருந்தான். இது நாள் வரைக்கும் அவனை இது மாதிரி விட்டதே இல்லை. சரி இன்றைக்கி போய் பார்ப்போம் கேட்கானேன்னு சொல்லிட்டு அவனையும் ஏற்றி விட்டாச்சு. அவன் கார்லேயும் அவன் அண்ணன் பைக்லேயும் விளாண்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு நாள் கூட இது மாதிரி விட்டதே இல்லை. ஏன்னா அவன் வந்து அழுதுருவான், எங்கேயுமே நிற்க மாட்டான் அப்படின்ட்டு நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். ஆனால் என்ன, அவன் கொஞ்சம் கூட அழலை. அவன் பாட்டுக்கு தான் ஜாலியாக விளாண்டுக்கிட்டே இருந்தான். கார்னால் போதும். அப்புறம் அந்த ஒட்டக சவாரிலாம் வச்சுருந்தாங்க, குதிரை சவாரி வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கேயும் ஒரு மிக்கி மவுஸ் வந்துச்சு. அதுக்கும் போய் கை கொடுக்கறதுக்கு போனோம். அவங்க 2 பேரும் போய் கை கொடுத்தாங்க. அதுக்கு அப்புறம் பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
இதுக்கும் பயப்படவே இல்லை. அவன் பாட்டுக்கு போய் அந்த ரெண்டு பொம்மைக்குமே கை கொடுத்துட்டு வந்துட்டான். அப்புறம் நிறைய ஃபுல்லாக விளாடுறதுக்கு தான் நிறைய ராட்டினம்லாம் போட்டிருந்தாங்க. சுற்றி எல்லாம் குழந்தைக்கு தேவையானது தான் எல்லாம் நிறைய. குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தீங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபுல்லாக ராட்டனம், இந்த குதிக்கிறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் என் பையனை கார்லேருந்து கூட்டு வந்துட்டோன்னு கோவத்தில் அவன் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருந்தான். அவனுக்கு தலை சுற்றலை, எங்கள் அக்கா பையனுக்கு தலை சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே நின்றுட்டு இருந்தான். ஆனால் இவன் பாட்டுக்கு தம்பி பாட்டுக்கு அவனுக்கு ஒன்றுமே ஆகலை அவனுக்கு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சுற்றி ஃபுல்லாக. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக சாப்பாடு, அப்புறம் இங்கே ஃபுல்லாக ஜூஸு அதை மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கேம் இருந்துச்சு. அது நல்லா அந்த டச் பண்ணாமல் அப்படியே சுற்றி வரும்ல அந்த கேம் இருந்துச்சு. இந்தா இருக்கலாம் அதுதான். அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக நம்ம கேமு துப்பாக்கி விட்றது அது மாதிரி கேம்லாம் இங்கே இந்த சைடு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தா ஆர்ஆர் பிரியாணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க கூடி குழந்தைங்களுக்கு பால் வச்சு விளாடுறது அங்கே இருந்துச்சு. அப்புறம் இது மாடு கீழே வந்து விளாடும்ல அந்த மாடு இருந்துச்சு. இதில் என் பையனை இறக்கி விட்டா அவன் இறங்கவே மாட்டேன்ட்டான். இதில் தான் ஜாலியாக விளாடுவான் பால் வச்சுன்னு பார்த்தா அவன் விளையாடவே மாட்டான். அந்த குட்டி குழந்த கூட அழகாக விளாண்டுட்டு இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு. ஆனால் அவன் சுத்தமாக இறங்கவே இல்லை. அமித் மட்டும் போய் விளாண்டுக்கிட்டு இருந்தான். யாத்விக் வா. அப்புறம் அமித் வேறு பேய் வீடு இல்லைன்னா ஸ்னோ கூட்டு போன்னு சொன்னான். ஸ்னோவில் ஃபுல்லாக நம்ம மேலே அந்த பனி மாதிரி ஏதோ அடிச்சு விட்ருந்தாங்க. அப்புறம் பேய் வீடுக்காவது வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். நான் தனியாக போகவும் எனக்கு பயமாக இருந்தது. இவங்கள கூப்பிட்டா இவங்க வரலன்ட்டாங்க. அங்கே என் பையன் வேறு மறுபடியும் காருக்கு போகணுன்ட்டு அவன் விளாண்டு வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். கடைசியில் அமித் மட்டும் போயிட்டு வந்துட்டான். இவனை பார்த்தா இவனை காரில் ஏற்றி விட்டாச்சு. வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரே கார்லேயே தான் விளாட்டு அவனுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. வா போவோன்னு கூப்பிட்டா வரவே மாட்டேன்ட்டு அதுலேயே தான் உட்காந்துட்டே இருந்தான். கடைசி வரைக்கும் எந்திக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ தூக்கிட்டு வந்தாச்சு.
காரில் தான் போகணும் அழகா. 2 ரவுண்டு போயிட்டு வந்தாச்சு. திரும்பியும் போகணும் போகணும் போகணுன்னு இருக்கான். நல்லா இருக்கு, வந்து பாருங்க எல்லாரும் கண்டிப்பாக.
அவ்வளோதாங்க, எல்லாமே சூப்பராக இருந்தது. நல்லா சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.